வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும தொடர்பாக நிறைய அப்டேட் வந்து கிடைச்சிருக்குது. அது சம்பந்தமாக தான் பார்க்க போறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும வந்துட்டு நிறுத்தப்படுமான்றதுதான் வந்து. அப்படி நிறுத்தப்படும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான நிலைமை என்ன, அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது என்ற மாதிரியான விஷயங்கள். அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. இன்னுமே எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரையில இப்படியான சில பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப கொடுப்பனவு கொடுத்துட்டு இருக்கிறாங்களா ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கு, இப்படியான கேள்விகளுமே வந்துட்டு இருக்குது. இது தொடர்பாக தான் வந்து இன்றைய தினம் நாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்னைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு நாம இந்த இரண்டாம் கட்டம் தொடர்பாக வந்து பார்ப்போம். என்ன சொன்னா அது தொடர்பாக தான் வந்து நிறைய பேர் வந்து தங்களுடைய கேள்விகளை வந்து கேட்டுட்டே இருக்கிறீங்க. நிறைய பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, இரண்டாம் கட்டத்துக்கு வந்து நாங்க விண்ணப்பிச்சுட்டோம், ஆனா எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வர இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறீங்க. welfare benefits board வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டாம் கட்டம் தொடர்பாக வீடுகளுக்கு பார்க்க வரக்கூடிய பணிகள் வந்துட்டு முடிவடைந்திருக்கு என்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் சொல்றாங்க எங்களோட வீட்டை வந்து பார்க்க வரையில அப்படின்னு சொல்லிட்டு. இதுல சில குழப்பமான விஷயங்களுமே இருக்கு. அதை நாங்க வந்து பார்க்க போறோம். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரியும், மனக்குறை விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்பம் வந்து வந்திருந்தது. நிறைய பேர் வந்து இது இரண்டாம் கட்ட விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த ஒரு ஃபார்மை வந்துட்டு நீங்க போட்டுட்டு எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரல என்ற ஒரு பிரச்சனையுமே வந்துட்டு இருக்குது. மனக்குறை விண்ணப்பம்ன்றது வந்து அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து தெரிவாகாதவங்களுக்கு, அவங்களுக்கு நிறைய மனக்குறை இருக்குது, நாங்க தெரிவாகாதது தொடர்பாக நிறைய அதிருப்தி இருக்குது, அதனாலதான் வந்து அந்த ஒரு ஃபார்மை வந்து அவங்க அறிமுகம் செய்து அதனூடாக விண்ணப்பிச்சு அது வந்து ஒரு மீளாய்வுக்கு மீளாய்வுடன் தொடர்புடைய ஒரு விண்ணப்பம் தான் அது. அது வந்து மீளாய்வு செய்கின்ற டைம்ல தான் வந்துட்டு அந்த மனக்குறை விண்ணப்பத்தை வந்து அதுல யாரெல்லாம் விண்ணப்பிச்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய வீடுகளுக்கு போய் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அதுக்கும் இந்த இரண்டாம் கட்டத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. அது வந்து முழுக்க முழுக்க அஸ்வெசும முதலாம் கட்டத்துல தெரிவாகாம மனக்குறையோட அதா அதாவது அதிருப்தி அடைஞ்சிருக்கக்கூடியவங்களை அவங்கள வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருந்ததுதான் வந்து அந்த ஒரு விண்ணப்பம். அதனால நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை குழப்பிக் கொள்ளாதீங்க. நீங்க மனக்குறை விண்ணப்பம் தான் செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வீடுகளுக்கு வந்து இப்ப பார்க்க வர மாட்டாங்க. அதை எப்ப மீளாய்வு செய்வாங்களோ அப்பதான் வந்துட்டு அதற்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். இப்படியும் இல்லை, நாங்க இதுக்குத்தான் வந்து விண்ணப்பிச்சிருக்கோம், அதாவது இரண்டாம் கட்டத்துக்கு தான் விண்ணப்பிச்சிருக்கோம், முதல் முறையாக புதுசாக வந்து விண்ணப்பிச்சிருக்கோம், இருந்தாலுமே எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரல அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து கண்டிப்பா நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு உங்களை உங்களோட பிரிவுக்கு உட்பட்ட பிரதேச செயலகத்துல போய் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க தெரியப்படுத்துங்க. பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கிளையில போயிட்டு இப்படி நாங்க முதல் முறையாக இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பம் செய்திருந்தோம், ஆனாலுமே எங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வர இல்லை என்ற விஷயத்தை வந்து நீங்க தெரியப்படுத்துங்க.
அது தொடர்பான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். நீங்க இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நீங்க கால தாமதப்படுத்தி கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கான நடவடிக்கைகள் வந்து நடைபெறாமலே போயிடும். நீங்க அந்த கொடுப்பனவை எடுக்க எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையுமே வந்துட்டு உருவாகிவிடும். அதனால யாராவது விண்ணப்பிச்சு முதல் முறையாக விண்ணப்பித்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க போய் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த வேலைகள் வந்து முடியிற முடி முடிகின்ற நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சதுக்கு பிறகும் நீங்க கால தாமதப்படுத்தினீங்க, கால தாமதமாகும் அப்படின்னு சொன்னா இதுக்கான நடவடிக்கைகள் வந்து இன்னுமே வந்து பிந்தக்கூடிய நிலை வந்து ஏற்படும். அதனால உடனடியாக போய் இந்த விஷயங்களை வந்து செய்து கொள்ளுங்க. அடுத்தது நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கு வந்து கொடுப்பனவு கொடுக்க தொடங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியும், உத்தியோகபூர்வமான ஊடகங்கள்ல எல்லாம் இந்த செய்திகள் வந்து சொல்லப்படுது. அதாவது நீங்க விண்ணப்பிச்சிங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கும்ன்றதுக்கு வந்து அர்த்தம் இல்லை. நீங்க விண்ணப்பம் செய்திருக்கிறீங்க, உங்களுடைய வீடுகளுக்கு பார்த்து வ பார்த்து உங்களுடைய தகவல்களை எல்லாம் திரட்டினதுக்கு பிறகுதான் நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான ஒரு பெயர் பட்டியல் வெளிவரும். அந்த பெயர் பட்டியல் வந்ததுக்கு பிறகுமே அதுலேயும் ஒரு ப்ராசஸ் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது ஆட்சேபனை அல்லது மேன்முறையீடு இந்த மாதிரியான செயல்முறைகள் இருக்கு. அதை தொடர்ந்து தான் நீங்க தெரிவாகிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து கிடைக்கும். நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து தவறான புரிதலோடு இருக்கிறாங்க. நிறைய விஷயங்களையுமே வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரி தவறான புரிதலோடு. அதனால நீங்க வந்து உத்தியோகபூர்வமான ஊடகங்கள்ல வெளியாகக்கூடிய செய்திகளை வந்து நம்புங்க. வதந்திகளை வந்து நீங்க கேட்டு வந்து இப்படியான குழப்பத்துக்கு வந்து உள்ளாகாதீங்க. அப்படியே உங்களுக்கு எதை நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சந்தேகம் இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்திலேயே போயிட்டு இது தொடர்பாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கு வந்து கொடுப்பனவு கிடைக்குதா, கிடைச்சிட்டு இருக்குதா, எப்ப கிடைக்கும், இப்படியான சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனா தற்போதைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னா, இனிமே நிறைய பேர்களுக்கு வீடு பார்க்க வரலன்ற ஒரு குழப்பமும் போயிட்டு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சந்தர்ப்பத்துல இதற்கான எந்த ஒரு பெயர் பட்டியலும் இன்னும் வரையில. அப்படி வந்தாதான் கொடுப்பனை வந்து கொடுப்பாங்க. அதனால ரெண்டாம் கட்டத்துக்கு இன்னும் கொடுப்பனவு கொடுக்க தொடங்கவில்லை என்றதுதான் வந்துட்டு ஒரு உண்மையான தகவலாக இருக்குது. இப்படியான வதந்திகளை வந்து நீங்க நம்பாதீங்க. கொடுப்பனவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, இப்படியான விஷயங்களை வந்து யாரும் சொல்றதை வந்து நீங்க கேட்காதீங்க. நீங்களா போய் தெரிஞ்சு கொள்றது சிறப்பானதாக இருக்கு. அடுத்தது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்படுமா என்ற ஒரு கேள்விதான். உங்களுக்கு தெரியும், நான் கடந்த வருடம் வந்து இது தொடர்பாக நிறைய காணொளி போட்டிருந்தேன். அப்ப வந்துட்டு நிறைய பேர் வந்து இப்படியெல்லாம் நடக்காது, சான்ஸ் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் நேரத்தோட வந்து சொல்லியிருந்தது என்ன அப்படின்னு சொன்னா, சில பேர் வந்து பொய்யான தகவல்களை வழங்கி இந்த கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு அவங்க தக வழங்கின தகவல்கள் வந்து பொய் அப்படின்னு சொல்லி தெரிய வரும்னு சொன்னா அவங்களுடைய கொடுப்பனவு நிறுத்தப்படும், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, அந்த கொடுப்பனவை நிறுத்த மாட்டாங்க, அப்படி நிறுத்தினாலும் அந்த கொடுப்பனவு மீள பெற மாட்டாங்கன்ற மாதிரி அப்பவே சொல்லியிருந்தீங்க. ஆனா பிற்காலத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது தொடர்பாக நிறைய நிறைய புது விஷயங்கள் வந்து கொண்டு இருந்தது. நாங்க அஹ், பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதாவது பொய்யான தகவல்களை வழங்கி கொடுப்பனவு எடுத்திருந்தா அதை நிறுத்தப்பட்டு அந்த கொடுப்பனவு மீள பெறப்படக்கூடிய அஹ், வழி இருக்குதுன்னு சொல்லி இதுக்கான தகவல்கள் எல்லாம் அண்மையில வந்து வந்திருந்தது. முதலாவது ரெண்டு கேட்டகரி பதினேழாயிரத்தி ஐ அஹ், ஐநூறு, அதே போல அஹ், பத்தாயிரம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு பாத்தீங்கன்னா மூன்று வருடம் தான் இந்த கொடுப்பனவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். அதுக்கு பிறகு வந்து இந்த கொடுப்பனவு வந்து நிறுத்தப்படும். ஒரு சில வேளை கூ அதிகரிக்கலாம், நிறுத்த ஆனா நிறுத்தப்படும் என்றதுதான் வந்து அஹ், ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது. ஏன் அது நிறுத்தப்பட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட போகுதுன்னு சொன்னா அதுக்கு பிறகு அவங்களுடைய அடுத்த கட்டம் என்ன, அவங்களுடைய நிலைமை என்னன்ற ஒரு கேள்வி வந்து எல்லார்ட்டையுமே வந்து இருக்குது. கடந்த காலத்துல சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு கொடுப்பனவு எதுக்காக வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி விரிவான ஒரு வீடியோவுமே வந்துட்டு வெளியிட்டிருந்தேன் நான். உண்மையாகவே வந்து பொருளாதார நிலையில வந்து ரொம்பவே நலிந்திருக்கக்கூடியவங்களுடைய இந்த பொருளாதாரத்தை கொஞ்சம் வலுப்படுத்துறதுக்கு தான் இந்த கொடுப்பனவு வந்து ஆரம்பிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த கொடுப்பனவு வந்துட்டு அஹ் எது இந்த நிப்பாட்டப்பட போகுது, அதாவது அது எப்படி மாற்றப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அஹ் கடந்த ரெண்டு வாரங்களுக்கு மு- ந- முன் நடந்த ஒரு கலந்துரையாடல்ல வந்து பேசப்பட்டிருந்தது. இது வவுனியால நடந்திருந்தது. இதுல என்ன சொல்லியிருந்தவங்க அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும கொடுப்பனை வந்து தொடர்ச்சியாக கொடுக்கப்பட போறதில்லை. உண்மையாகவே அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்தை வந்து உயர்த்துறது தான். அதனால இவங்களை வந்து ஒரு தொழில் முயற்சியாளர்களாக மாற்றுறதுதான் இதனுடைய முழு நோக்கமாக இருக்குது. அதனால தொடர்ச்சியா நாங்க அவங்களுக்கு அந்த காசை கொடுத்துட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி இல்லை, அந்த கொடுப்பனவு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாயை வந்து நாங்க முழு இப்படியே தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருப்போம் இல்லை, அவங்கள ஒரு தொழில் முயற்சியாளர்களாக மாத்தி அவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து உறுதிப்படுத்துறது. பொருளாதாரம் அஹ் அவங்களுக்கு ஒரு தொழிலை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அவங்களுடைய பொருளாதாரம் இன்னுமே வந்துட்டு வளர்ந்துட்டு போகும். அதனால அவங்கள ஒரு தொழில் முயற்சியாளர்களாக மாத்துறது தான் இதனுடைய ஒரு நோக்கமாக இருக்க போகுது. நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கேள்விக்குமே வந்துட்டு இதுல பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். எங்களுக்கு இதை தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருப்பாங்களா, மூன்று வருஷம் ஆனாலும் அதுக்கு பிறகு காலம் நீடிக்கப்படுமா என்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இது ஒரு பதிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நீங்க இப்ப இந்த பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொடுப்பனவுகளை வைத்து நீங்க உங்களுக்கு என்று சொல்லிட்டு ஒரு பொருளாதாரத்தை உறுதிப்படுத்துறதுக்கான ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய எதிர்காலத்துக்கு அது ஒரு சிறப்பான அஹ், விஷயமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன். அதைத்தான் வந்து இந்த அரசாங்கமும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்குது. அதனால இந்த கொடுப்பனவை நம்பி இருக்காதீங்க. பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுப்பனவை வைத்து எதிர்காலத்தை வந்து எப்படி நீங்க சிறப்பா அமைக்கலாம்ன்றதை வந்து நீங்க முடிவு செய்து கொள்ளுங்க. தொடர்ந்து அஸ்வெசும தொடர்பாக புதிய அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.